நம்ம இப்போ வீடியோவில் பார்க்க போகிற அந்த ஒரு மனுஷன் கிட்டத்தட்ட 4.6 பில்லியன் மக்களோட உயிரை காப்பாற்றிருக்காரு. அவ்வளோ ஏன், இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் நான்லாம் உயிரோடு இருக்கோன்னா அதுக்கு அவரோட கண்டுபிடிப்பு தான் ஒரு காரணம்னே சொல்லலாம். ஆனால் அதே சமயத்தில் இதே மனுஷன் பல லட்சம் பேர் சாவறதுக்கு ஒரு காரணமாகவும் இருந்திருக்காரு. இவர் யார், இவர் என்ன கண்டுபிடிச்சாரு, எப்படி உலகத்தில் இருக்க பாதி பாப்புலேஷனை இவர் காப்பாற்றினாருன்றதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஆனால் அதுக்கு முன்னாடி சில விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்குது. 18th சென்ச்சுரியில் இந்த வேர்ல்ட்லேயே நம்பர் 1 பிஸ்னஸாக இருந்த பிஸ்னஸ் தான் குவானோ பிஸ்னஸ். இந்த குவானோனா என்னென்னா பறவைகளோட பிஏ தான் குவானோன்னு சொல்லுவாங்க. 19th சென்ச்சுரியில் இந்த குவானோக்கு வேர்ல்டு லெவலில் பெரிய டிமாண்ட் ஏற்பட்டுச்சு. ஒரு கிலோ குவானோவை கிட்டத்தட்ட $76 விற்றுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் 4 பவுண்ட் தங்கத்தை கொடுத்து 1 பவுண்ட் குவானோவை வாங்கியிருக்காங்க. 1856 அமெரிக்கன் கவர்மெண்ட் ஒரு சட்டத்தை போடுறாங்க. அமெரிக்காவை சுற்றி இருக்க நிறைய ஐலாண்ட்ஸில் லட்சக்கணக்கான பறவைகள் இனப்பெருக்கத்துக்காக அந்த ஐலாண்ட்ஸ்க்கு வரும். இதனால் அந்த ஐலாண்ட்ஸ்லேருந்து ஆயிரக்கணக்கான டன்ஸாக குவானோவை வெளியே எடுக்கலாம். அதனால் அமெரிக்கன் கவர்மெண்ட் இது போல் பறவை பீ நிறைய கிடைக்கிற ஐலாண்ட்ஸ் எல்லாமே அமெரிக்காவுக்கு தான் சொந்தம்னு சொல்லிட்டு சட்டத்தை போடுறாங்க. ஆனால் இவ்வளோ டிமாண்ட் ஏன் பறவை பீக்கு வரணும்? தங்கத்துக்கு ஈக்குவலாக இந்த பிஸ்னஸை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படி இந்த குவானோக்குள்ளே என்ன தான் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த குவானோக்குள்ளே 20% ஃபுல்லாக நைட்ரஜன் தான் இருக்குது. இதுக்குள்ளே இருக்க இந்த நைட்ரஜன் கண்டென்ட்டுக்காக தான் இந்த குவானோக்கு இவ்வளோ பெரிய டிமாண்டே. ஆக்சிஜனுக்கு அப்புறம் நம்ம உயிர் வாழறதுக்கு ஒரு முக்கியமான காம்பவுண்டுன்னு பார்த்தீங்கன்னா நைட்ரஜன்னு சொல்லலாம். இந்த உலகத்தில் இருக்க எல்லா உயிரினத்துக்குமே நைட்ரஜன் தேவைப்படுது. நைட்ரஜன்ன்றது ஹியூமன்ஸ்க்கு ரொம்பவே முக்கியமான ஒரு காம்போனன்ட். நம்ம பிளட்ல கூட நைட்ரஜன் தான் இருக்குது. இவ்வளோ ஏன், நம்ம டிஎன்ஏவை ஃபார்ம் பண்ணுறதே நைட்ரஜன் பாண்ட்ஸ் தான். நம்ம மனிதர்களுக்கு நைட்ரஜன் பிளான்ட்ஸ்லேருந்து கிடைக்கும், பிளான்ட்ஸுக்கு மண்ணிலிருந்து இந்த நைட்ரஜனை எடுத்துக்கும். இப்போ நீங்கள் ஒரு குறிப்பிட்ட இடத்துல விவசாயம் பண்ணுறீங்க, நல்ல ரிசல்ட்டும் பார்க்குறீங்க. ஆனால் உங்களோட செடி எல்லாமே வாடி போய் வளரும். அதுக்கான காரணம் என்னென்னா, தொடர்ந்து ஒரே மண்ணில் விவசாயம் பண்ணால் அந்த மண்ணில் இருக்க நைட்ரஜன் அப்புறம் சத்துக்கள் எல்லாத்தையுமே நீங்கள் முதல்ல போடுற செடிகளே உறிஞ்சி எடுத்துரும். அதுக்கப்புறம் அந்த மண்ணுக்கு சத்தே இருக்காது. நீங்கள் தொடர்ந்து அதே மண்ணில் விவசாயம் பண்ணோன்னா அந்த மண்ணுக்கு தேவை நைட்ரஜன். அதே மண்ணில் ஒரு வருஷம் கழிச்சு விவசாயம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டே கிடைக்காது. இந்த நைட்ரஜன் எங்கே கிடைக்குன்னா பறவை பீல இந்த நைட்ரஜன் இயற்கையாகவே இருக்குது. 18th சென்ச்சுரியில் விவசாயத்துக்காக தான் இந்த கோனோ பிஸ்னஸ்க்கு இவ்வளோ பெரிய டிமாண்ட் ஏற்பட்டுச்சு. உலகம் ஃபுல்லாக இந்த கோனோக்காக அடிச்சுக்க ஆரம்பிச்சாங்க. காரணம் என்னன்னா, 18th சென்ச்சுரியில் வேர்ல்டோட பாப்புலேஷன் 4 மடங்கு வேகமாக வளர ஆரம்பிச்சிடுச்சு. அது ஏற்ற மாதிரி விவசாயமும் அதிகமாக வளர ஆரம்பிச்சிடுச்சு. ஆனால் விவசாயம் பண்ணுறதுக்கு போதுமான அளவு இந்த கோனோ கிடைக்கவே இல்லை. இதனால விவசாயம் சரியாக நடக்காம மக்கள் எல்லாருமே பஞ்சத்துலையும் பட்னிலையும் இருக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த டைம்ல தான் அமெரிக்கன் கவர்மெண்ட் ஒரு சட்டத்தை போட்டு அமெரிக்கா சுற்றி இருக்க எல்லா ஐலாண்ட்ஸ் இருக்க கோனாவுமே அமெரிக்காவுக்கு சொந்தம்னு சொன்னாங்க. இந்த சட்டத்தினால அமெரிக்காவுக்கும் ஸ்பெயினுக்கும் பெரிய போரே நடந்திருக்கு. பறவை பீக்காக 2 நாடே அடிச்சுட்டு இருந்திருக்கு. இது கேட்க கொஞ்சம் வித்தியாசமா இருந்தாலும் ஆனால் சீரியஸான விஷயம். இதுக்கப்புறம் அமெரிக்கா வேற எந்த நாட்டுக்குமே இந்த கோனாவை எக்ஸ்போர்ட் பண்றதை நிறுத்திட்டாங்க. இந்த வாரனால யூரோப்பியன் கண்ட்ரீஸ்ல சரியான அளவு கோனா கிடைக்காம விவசாயம் சரியா நடக்கவே இல்லை. இதனால மக்கள் எல்லாருமே பட்னியில் இருக்க ஆரம்பிச்சாங்க. நிறைய மக்கள் பசியால இறந்து போகவும் ஆரம்பிச்சிருக்காங்க. இதே மாதிரி இன்னும் ஒரு 20 வருஷம் போச்சுன்னா யூரோப் கண்டமே இருக்காதுன்னு சொல்லிட்டு பயந்துருக்காங்க மக்கள். நம்ம எல்லாருக்குமே ஒரு டவுட் வரலாம், 78% அட்மாஸ்பியரில் நைட்ரஜன் மட்டுமே இருக்குது. அதை எடுத்து விவசாயத்துக்கு பயன்படுத்திருக்கலாமேன்னு ஒரு கொஸ்டின் வரும். ஆனால் ஏரில் இருக்க நைட்ரஜன் எடுத்து அப்படியே மண்ணுக்கு யூஸ் பண்ண முடியாது. அந்த நைட்ரஜன் பாண்டை பிரேக் பண்ணி தான் மண்ணுக்கு யூஸ் பண்ண முடியும். இந்த நைட்ரஜன் பாண்டை பிரேக் பண்ணுறதுக்கு ஒரு குறிப்பிட்ட அளவு எனர்ஜியும் தேவைப்படும். இதை இயற்கையாக எப்படி பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, லைட்னிங், அதாவது இடி இடிக்கும் போது இந்த நைட்ரஜன் பாண்ட் பிரேக் ஆகி ஆட்டோமேட்டிக்காக மண்ணுக்கு யூஸ் ஆகும். ஆனால் இடி இடிக்கிறதுன்றது எப்பயாவது ஒரு டைம் தான் நடக்கும். அதனால் அதை நம்பி விவசாயம் பண்ண முடியாது. இந்த டைமில் தான் ஃப்ரிட்ஸ் ஹேபர்ன்ற ஒரு ஜெர்மனி சயின்டிஸ்ட் நைட்ரஜனோட பாண்டை ஆர்டிஃபிஷியலாக பிரேக் பண்ணி ஹைட்ரஜனையும் அதோட மிக்ஸ் பண்ணி நைட்ரஜன் ஹைட்ரஜன் ரெண்டுத்தையும் சேர்த்து அமோனியான்ற ஒரு ப்ராடக்டை கண்டுபிடிக்கிறாரு. இந்த அமோனியாவை நைட்ரஜனுக்கு பதிலாக நம்ம மண்ணுக்கு யூஸ் பண்ணலாம், இதனால் விவசாயமும் நல்லா நடக்கும்னு சொல்லிட்டு இந்த அமோனியாவை வேர்ல்டுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு. ஜெர்மனியில் இருக்க ஒரு கம்பெனி ஹெபரோட ஐடியாவுக்கு கமர்ஷியலாக சப்போர்ட் பண்ணி ஒரு வருஷத்துக்கு கிட்டத்தட்ட 4 டன் அமோனியாவை தயாரிச்சிருக்காங்க. ஹெபர் கண்டுபிடிச்ச இந்த அமோனியாவால் விவசாயம் நல்லாவே நடந்துச்சு. யூரோப் மக்களுக்கு தேவையான அளவு டெய்லியும் சாப்பாடு கிடைச்சிருக்கு. இதனால் யூரோப்பியே அந்த டைமில் பசியிலிருந்தும் பஞ்சத்திலிருந்தும் காப்பாற்றினது ஹெபர்ன்ற அந்த சயின்டிஸ்ட் தான் சொல்கிறாங்க. ஹெபருக்கு வேர்ல்டு ஃபுல்லாக நல்ல பேர் கிடச்சிச்சு. மக்கள் எல்லாருமே அவரை புகழ்ந்தாங்க. எங்கே திரும்பினாலும் அவார்டு ப்ரைஸ்னு அவருக்கு பாராட்டு மழையே விழுந்திருக்கு. இதோட சேர்த்து ஒரு பெரிய இன்ஸ்டியூட்டில் அவருக்கு சீனியர் சயின்டிஸ்ட் ப்ரொமோஷனும் கிடைச்சிருக்கு. இந்த அமோனியா வச்சு ஒரு பெரிய ஃபேக்ட்ரி ஆரம்பிச்சு அதை பிஸ்னஸாகவும் பண்ணுறாரு. அதில் பெரிய லாபமும் எடுக்கிறாரு. இவ்வளோ நல்லவராக இருந்திருக்காரு, இவர் எப்படி பல லட்சம் பேர் சாவறதுக்கு ஒரு காரணமாக இருந்திருப்பாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த அமோனியா பிஸ்னஸ்க்கு அப்புறமா வேர்ல்டு வார் 1ல ஹெபர் போயிட்டு சர்வீஸ் பண்ண ஆரம்பிக்கிறாரு. ஹெபருக்கு சின்ன வயசுலேருந்து தேசபக்தி அதிகமாகவே இருந்திருக்கு. அதனால தான் அவர் வேர்ல்டு வார் 1ல சர்வீஸ் பண்ண ஆசைப்பட்டிருக்காரு. வேர்ல்டு வார் 1ல ஜெர்மனிக்காக அவர் மிலிட்டரியில சேர்ந்து சயின்டிஸ்டோட சேர்ந்து வெப்பன்ஸ் தயாரிக்க ஆரம்பிச்சிருக்காரு. ஜெர்மனி வார்ல ஜெயிக்கணுன்றதுக்காக ரொம்பவே மோசமான ஒரு வெப்பனை ஹெபர் தயாரிக்கிறாரு. வேர்ல்டுல இருக்க எல்லா கண்ட்ரிஸுமே கன்ஸ் மிசைல்ஸ் வச்சு சண்டை போட்டிருக்கும் போது ஹெபர் ரொம்பவே பவர்ஃபுல்லான ஒரு கெமிக்கல் கேஸ் வெப்பனை தன்னோட ஃபேக்டரியிலேயே தயாரிக்கிறாரு. இந்த வெப்பனை அவர் குளோரைன் அப்புறம் சைனைடை வச்சு தயாரிச்சிருக்காரு. இதை யூஸ் பண்ணால் 5 மினிட்ஸ்லேயே ஒரு உயிரை ஈஸியாக எடுத்துடலாம். ஹெபர் என்ன பண்ணுறாருன்னா அவருடைய அமோனியா ஃபேக்டரியவே மாற்றி ஒரு வெப்பன் தயாரிக்கிற ஃபேக்டரியை மாற்றிடுறாரு. ஃபைனலாக ஜெர்மனி இதை அப்ரூவ் பண்ணி யூஸும் பண்ணுறாங்க. ஒரு வாரில் கிட்டத்தட்ட 5000 கேஸ் சிலிண்டர்ஸை வச்சு இந்த வெப்பனை ஃபயர் பண்ணியிருக்காங்க. இதை யூஸ் பண்ண ஆஃப் அன் ஹவர்லேயே கிட்டத்தட்ட 1 lakh people இறந்து போயிருக்காங்க. ஆனால் இதுக்கப்புறம் கூட ஹெபர் இந்த வெப்பன் தயாரிக்கிறதை நிறுத்தவே இல்லை, தொடர்ந்து தயாரிச்சுட்டு தான் இருந்தார். ஜெர்மனி மேலே இந்த தேசப்பற்று காரணமாக அவர் இது தப்புன்னு தெரிஞ்சும் வேர்ல்டு வார் 1ல ஜெர்மனி வின் பண்ணணுன்றதுக்காக இந்த வெப்பனை அவர் தயாரிச்சுட்டே இருந்திருக்காரு. ஆனால் வேர்ல்டு வார் 1ல ஜெர்மனி லூஸ் பண்ணிட்டாங்க. 1918ல ஹெபருக்கு அவரோட ரிசர்ச்சுக்காக பெஸ்ட் கெமிஸ்ட்ன்ற நோபல் பிரைஸ் கிடைக்குது. ஆனால் ஃபர்ஸ்ட் அவரை பாராட்டின மக்கள் எல்லாருமே இந்த நோபல் பிரைஸ் கிடைச்சதுக்கு அப்போஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஹெபர் கூட இருந்தவங்களே அவர் நோபல் பிரைஸ் கிடைச்சதுக்கு சந்தோஷப்படலை. ஏன்னா அவர் வாரில் வெப்பன் தயாரிச்சு பல அப்பாவி மக்கள் உயிரிழப்புக்கு காரணமாக இருந்திருக்காரு. இந்த ரீசன்னால அவர் அமோனியா கண்டுபிடிச்ச போது பாராட்டின மக்கள் எல்லாருமே அவரை வெறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவரோட ஸ்டோரியை கேட்கும்போது லைட்டாக ஓப்பன் ஹேமரோட ஸ்டோரியை கேட்குற மாதிரியே இருக்கும். என்னதான் இருந்தாலும் நம்மளுடைய திறமை அப்புறம் பவர்ஸை எப்பவுமே நல்ல விஷயத்துக்காக யூஸ் பண்ணணும். 1933ல ஜெர்மனியில் நாசிஸ் ஆட்சிக்கு வராங்க. நாசிஸ் ஆட்சிக்கு வந்த அப்புறம் அங்கே இருந்த ஜூஸ் சமுதாயத்தை சேர்ந்த மக்கள் எல்லாரையுமே நாட்டை விட்டே வெளியேற்றுறாங்க. ஹெபரும் ஒரு ஜூஸ் தான், அதனால் அவரையும் வேலையை விட்டு தூக்குறாங்க ஜெர்மனி கவர்மெண்ட். அவர் என்னதான் ஜூஸாக இருந்தாலும் வேர்ல்டு வார் 1ல ஜெர்மனிக்காக நிறையவே ஒர்க் பண்ணியிருக்காரு. வேர்ல்டு வார் 1ல ஜெர்மனி வின் பண்ணணுன்றதுக்காக எவ்வளவோ உழைச்சி ரிசர்ச் பண்ணியிருக்காரு. ஆனால் இது எதையுமே யோசிக்காம அவர் ஜூஸ்ன்றதுனால ஜெர்மனி கவர்மெண்ட்டே 1933ல அவர் வேலையை விட்டு தூக்குறாங்க. இதனால ஹெபர் ரொம்பவே மனசுடைஞ்சு போறாரு. தன்னுடைய நாட்டுக்காக தான் அவர் வாழ்க்கையில பாதி நாள் ரிசர்ச் பண்ணி உழைச்சிருக்காரு. ஆனால் இப்போ தன்னுடைய நாடே அவரை தூக்கி எறிஞ்சிடுச்சு. கிட்டத்தட்ட 4 பில்லியன் பீப்புளோட உயிரை பசியிலிருந்து காப்பாற்றினதுக்கு இவர் ஹீரோன்னு சொல்லலாம். ஆனால் வெப்பன் தயாரிச்சு பல அப்பாவி உயிரிழப்பு காரணமாக இருந்ததுனால இவரை வில்லன்னு சொல்றதா. இவரை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்க. Thank you.